பருவங்கள் ஓடி போகும், உருவங்கள் மாறி போகும், உன் மீது கொண்ட காதல் உயிரையும் தாண்டி வாழ். சொன்னதெல்லாம் இனி நடக்குமா?
எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Madhunisha YouTube channel. Friends, இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா என்னுடைய அழகான கிராமத்து காலை வேலைகளை தான் பார்க்க போகிறீங்க. வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் லைக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அப்போ தான் நான் போடுற கிராமத்து வாழ்க்கையெல்லாம் உங்களை வந்து சேரும். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இன்றைக்கி டே வந்து ஆறு மணிக்கு டான்னு எழுந்தாச்சு. ஆறு மணிக்கு எழுந்ததுமே தண்ணி வந்துட்டு இருந்தது. சரின்னு சொல்லிட்டு சீக்கிரம் சீக்கிரமாக அவசர அவசரமாக தான் இன்றைக்கி வேலை ஸ்டார்ட் ஆச்சு. க தண்ணி வந்து குழாயில் பிடிச்சி அதுக்கப்புறமா தான் சாணியை கரைச்சி விட்டுருந்தேன். சாணியெல்லாம் கரைச்சி தெளித்து விட்டுட்டு கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் அது கூட்டலான்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு சிம்பிளாக ஒரு கோலம் போட்டிருந்தேன். கோலம் போட தெரியாததுனால எவ்வளோ கஷ்டப்பட வேண்டியதாக இருக்குது. ஃபஸ்ட்டு வந்து யூடியூப்பை பார்த்துடுவேன். பார்த்துட்டு காலையிலே ஃபோன் எடுத்தால் வேறு வேலையாக இருக்கும். அத்தை வேறு ஒரு மாதிரி பார்ப்பாங்க. ஃபோனு காலங்காத்தால எழுந்ததுமே ஃபோன் பார்க்குது பாரு அப்படின்னு. ஆனால் நம்ம யூஸ்ஃபுல்லாக ஏதாச்சும் பண்ணலாம். ஐ மீன் கோலம் பார்க்கறதுக்கு அழகாக போடலாம், பார்த்துட்டு போடலாம். ஏன்னா நம்மளுக்கு தான் அந்த அறிவே கிடையாது, சொந்தமாக போட முடியாது அப்படின்னால யூடியூப்பை பார்த்து போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பார்த்துருந்தேன். இது பார்க்கறதுக்கு அவங்க போடுறப்ப பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. நான் போட்டதுக்கப்புறம் படும் கேவலமாக ஆயிடுச்சு. சரி ஏதோ ஒன்று போட்டு முடிச்சுட்டு நானே ஏதாச்சும் ஒரு புள்ளி வச்சு கோலம் இல்லை ரங்கோலி கோலம் அந்த மாதிரி எதனா போட்டிருந்தாலே பார்க்கறதுக்கு நல்லா இருந்திருக்கும். உழவர் திருநாள் வாழ்த்துக்கள் அனைவருக்கும் சொல்ல மறந்துட்டேன். இன்றைக்கின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி கோலம் சொதப்பி போச்சு. சரி இருக்கிறத வச்சு ஏதாச்சும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் டெக்கரேஷனெல்லாம் போட்டு விட்டுட்டேன். ஒரு சிலர் சொல்லியிருந்தாங்க வளைஞ்சிக்கிட்டு கோலம் போடுங்கன்னு சொல்லிட்டு. மோஸ்ட்லி வளைஞ்சிட்டு தான் போடுவேன். வீடியோ எடுக்கிற ஒரு பதட்டத்தில் வீடியோ ஆனில் இருக்குது அப்படின்ற ஒரு பதட்டத்தில் நான் உக்காஞ்சிக்கின்னு நின்றுக்கின்னு அப்படி இப்படி எப்படியோ ஒன்று போட்டு முடிச்சிடுவேன். மோஸ்ட்லி வளைஞ்சிக்கிட்டு போடுவேன். முடியாத டைமில் இடுப்பு வலி, எனக்கு அப்பப்போ இடுப்பு வலி வேறு வரும். அந்த இடுப்பு வலி வர நேரத்தில் உக்காஞ்சிக்கிட்டு தான் போடுவேன். எதுக்காக வருதுன்னா எதுக்காக வருதுன்னே தெரிய மாட்டேங்குது. அப்பப்போ இடுப்பு வலி வந்துடுது. ஃபுட்டு ஹெல்த்தியான ஃபுட்டு எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். ஃபைனலாக கோலம் இந்த மாதிரி தான் இந்த மாதிரி தான் இருந்தது. இதுக்கு எந்த கலரும் பண்ணல, லேட் ஆகிடுச்சு அப்படின்னால தண்ணி பிடிச்சி வைக்கணும் அப்படின்னால தண்ணியெல்லாம் பிடிச்சி வச்சுட்டு கொஞ்சோண்டு பாத்திரம் இருந்தது, அதை ம நைட்டு செஞ்ச பாத்திரம் மட்டும் இருந்தது. அதை விளக்கி வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் பிரியாணி செய்யவே வந்திருந்தேன். இன்றைக்கி வந்து பிரியாணி செய்யலாம்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு முட்டை எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறமா அரிசியுமே ஊற வச்சு வச்சுருந்தேன். ஏன்னா இந்த இது வந்து புல்லட் அரிசி அப்படின்னால கொஞ்ச நாள் ஊறினா தான் நல்லாயிருக்கும் அப்படின்னு அது ஊற வச்சு வச்சுருந்தேன். மசாலாவுமே போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு இருந்தேன். இந்த இது வந்து சிம்பிளான மசாலா தான். இதுவுமே யூடியூப்பை பார்த்து தான் செஞ்சேன். நானே ஏதாச்சும் செஞ்சாலே ஓரளவுக்கு நல்லா வந்தது. இந்த யூடியூப்பு அவங்க செய்கிறாங்க இவங்க செய்கிறாங்க அப்படி செய்கிறாங்க இப்படி செய்கிறாங்க அப்படின்னெல்லாம் பார்த்து பண்ணோன்னா கண்டிப்பாக அது மோசமாக தான் வருமே. இன்றைக்கி பிரியாணி எப்படி வந்துச்சுன்னு கடைசியாக சொல்கிறேன்.
இப்போ சூடு வேறு வச்சுக்கிட்டேன். அந்த பாத்திரத்தை எடுத்து வச்சு முட்டை வச்சது தெரியாமல் ஆன் பண்ண தெரியாமல் எடுத்து அந்த சைடு வச்சுட்டேன். ஏன்னா இந்த சைடு வந்து பிரியாணி செய்யறதுக்கு தாளித்து விட்டுடலாம் குக்கரில் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சது சூடு பட்டுடுச்சு. அதுக்கப்புறம் குட்டி பொண்ணு வந்து பாப்கார்ன் கேட்டிருந்தா. ஃப்ரிட்ஜை தக்காளி எடுக்கிறதுக்காக திறந்து வச்சுருந்தேன். அதை அப்படியே திறந்து அப்படியே விட்டுட்டேன். அவளுக்கு அதை எடுத்து கொடுத்துட்டு அவ வேறு அதை இறைச்சிட்டு இருந்தால் அதை வேறு எடுத்து ஒரு பவுலில் போட்டுட்டு திரும்ப நீ சாப்பிடவே சாப்பிடாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சமாக மட்டும் ஒரு கிண்ணத்தில் போட்டு கொடுத்துட்டு அதை எடுத்துன்னு போய் வச்சுட்டு தக்காளியும் எடுத்து வச்சாச்சு. இப்போ நான் வந்து பிரியாணி வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் செய்கிறேன். எனக்கு அந்த அளவுக்கு ஒரு சில ரெண்டு மூணு டைம் செஞ்சுருக்கேன். ஆனால் அந்த அந்த எதுவுமே பர்ஃபெக்டாக வந்ததே கிடையாது. பார்த்து பார்த்து பொறுமையாக இதை இப்போ இது இந்த அளவு அது அந்த அளவுன்னு அளவோடு வச்சு போடுறப்போ அது அந்த அளவுக்கு சரியாக வரவே மாட்டேங்குது. ஏதோ தெரிஞ்சாப்புல செஞ்சு சாப்பிட்டுக்கலாம் நம்ம மட்டும்தான். ஏன்னா அத்தைக்கு காலையிலே சாப்பாடு, அவங்களுக்கு வயிற்றுல புண்ணு இருக்குது, வயிற்றெரிச்சலாக இருக்குது அப்படின்னால அவங்களுக்கு கொஞ்சமாக வெள்ளை சாதம் மட்டும் செஞ்சு கொடுத்துட்டு கொஞ்சம் சொரக்காய் கூட்டுமே வச்சுருந்தேன். ஆனால் எனக்கு பிரியாணி சாப்பிடணுன்னு ரொம்ப ஆசையாகவே இருந்தது. நேற்று கொஞ்சோண்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அதை செய்யாமல் அப்படியே வச்சுட்டு இருந்தேன். சரி அதில் செஞ்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மசாலாலாம் போட்டு ஊற வச்சு வச்சுட்டு இருந்தேன். ஃபஸ்ட்டு எண்ணெய் ஊற்றி பிரியாணி ஸ்பைசஸ் எல்லாம் போட்டுட்டு வெங்காயம் போட்டு நான் எப்படி செய்வேன்னா ஃபஸ்ட்டு அடுப்பை பற்ற வச்சுட்டு அதுக்கப்புறமா தான் வெங்காயம் தக்காளி இதெல்லாம் கட் பண்ணவே ஆரம்பிப்பேன். ஏன்னா அப்போ தான் என்னால் சமையல் செய்யவே எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. அதுவும் இந்த மாதிரி சாதமெல்லாம் பிடிக்காது. ஏதோ ஆசையாக இருக்கேன் என்ன தான் நம்ம ஆசையாக செஞ்சாலும் கடையில் வர மா கடையில் செய்கிறது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த கல்யாண வீடுங்களில் ஏன்னா ஃபங்க்ஷனுக்கு போகிறப்ப செய்கிற பிரியாணி அது டேஸ்ட்டாக இருக்குது. அது எதனால் அப்படின்னு தெரில. ஒரு வேளை நிறைய கறி செஞ்சு நிறைய பேருக்கு செய்கிறது நிறைய கறி போட்டு அவ்வளோ இதுவாக போடுறதுனால டேஸ்ட்டு வருதா என்னன்னு தெரில. நான் வீட்டில் செஞ்சால் எப்போவுமே சரியாக வரவே மாட்டேன்து. சரின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் அந்த மாதிரி தான் ஏதோ கிடைச்சதெல்லாம் எடுத்து போட்டு செஞ்சுட்டு இருந்தேன். எல்லாம் எது எது கிடைக்குதோ அதெல்லாம் போட்டு கிண்டி கிளறிட்டு இருந்தேன். வெங்காயம் தக்காளி எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலாவில் ஊற வச்சு வச்சுருந்த சிக்கனையும் இது கூட சேர்த்து செய்ய வேண்டியது தான். வாய் வேறு குளறுது, என்னானே தெரியல. இன்றைக்கி டே ரொம்பவுமே மோசமாக அது ஸ்டார்ட் ஆச்சு. வெங்காயம் போடுறப்ப எண்ணெய் வந்து கை மேலே பட்டு கையெல்லாம் அப்படியே செவந்து கிடக்குது. நாலு இடத்துல பட்டுட்டு அப்படியே செவப்பாக இருக்குது. அதுக்கப்புறம் இந்த அரிசி போடுறப்ப அந்த அரிசி தண்ணி பட்டுச்சு. இது அரிசி போடுறப்ப செய்கிறது சாதாரணம் தான். எத்தனை பேருக்கு சமையல் செய்கிறப்போ உடம்புல அங்கங்கே காயம் இருக்குன்னு சொல்லுங்கள். ஒரு சில டைமில் கையை கட் பண்ணிப்பேன். ஒரு சில டைமில் இந்த மாதிரி புண்ணு வாங்கியிருப்போம். ஒரு ஒரு டைம் வந்து கண்ணில் பட்டுட்டு அந்த காயம் ரெண்டு மாதம் வரையும் அப்படியே இருந்தது. இந்த எண்ணெய் ஏதோ பட்டு தெரிச்சதுனால தான். என்ன தான் பார்த்து பார்த்து பண்ணாலும் ஒரு சில டைமில் அந்த மாதிரி தான் அடிபட்டுடுது. அடிபட்டு பிரியாணி நல்லா வந்துச்சா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் டவுட்டு தான். உப்பெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு இருந்தேன். எல்லாத்தையும் பார்த்தா கொஞ்சம் கம்மியாக இருந்த மாதிரி இருந்தது. எனக்கு இன்னுமே உப்பு புளி காரம் பார்க்க தெரியலை. ஆனால் யாருன்னா ருசியாக செஞ்சு போட்டால் மட்டும் சாப்பிடுவேன், சாப்பிட தெரியும்.
எல்லாத்தையும் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா குட்டி பொண்ணு வேறு இது பண்ணிகிட்டே இருந்தால் சரி அவளை சமாதானப்படுத்தி அவளை தூங்க வைக்கலான்னு பார்த்தா அவள் தூங்கலை. ஏன்னா சரி பிரியாணி செய்கிறேன் குட்டி பொண்ணு சாப்பிட்டோம். இது வேறு எல்லாமே இன்றைக்கி சொதப்பலாக தான் முடியுது. வீடியோ பார்த்தப்ப தான் எனக்குவே தெரியுது எவ்வளோ சொதப்பல் நடந்திருக்கு, எவ்வளோ அடிபட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. குக்கர் மூடி சும்மா அப்படி மூடி வச்சுருந்தோம்ல, தம் போடுறதுக்காக ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். அது குக்கர் மூடி வச்சு தெரியாமல் அப்படியே எடுத்துட்டேன். சூடு வேறு பட்டுடுச்சு. சரின்னு சொல்லிட்டு வெங்காயம் வந்து இது வந்து ரைத்தாக்காக அரிஞ்சு வச்சுருந்தேன். முட்டையுமே நல்லா வெந்து வந்துட்டு இருந்தது. அதை உரித்து வச்சுட்டு தம்மு போட ஆரம்பிச்சுட்டு தம்மெல்லாம் போட்டு முடிச்சுட்டு கொஞ்சம் பாத்திரமெல்லாம் இருந்தது, அதையுமே கழுவி வச்சுட்டு வந்து பார்த்தா பிரியாணி உண்மையிலுமே ரொம்ப சூப்பராக வந்திருந்து. ஆனால் சுட சுட சாப்பிட்றது இந்த ரைத்தா முட்டை இதோடு வச்சு சாப்பிட்றப்ப நல்லா இருந்தது. வெறும் பிரியாணி வெறும் சாதமாக சாப்பிட்டா அந்த அளவுக்கு நல்லா இல்லை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க.